மதுரவாயலில் மாபெரும் 2 நாள் மின்னொளி கபடி போட்டி. ஆர்வமுடன் கபடி பார்க்க வந்த பெண் ரசிகைகள் வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்து. சென்னை மதுரவாயல் ஏரிக்கரை பகுதியில் JAK brothers club சார்பில் 42ஆம் ஆண்டு மாபெரும் இரண்டாவது நாள் தொடர் மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடின. இதில் முதல் பரிசாக 30,000, இரண்டாம் பரிசாக 20,000, மூன்றாம் பரிசாக 15,000 வழங்கப்பட்டது. இறுதிப் போட்டியில் கெருகம்பாக்கம், நெலம்பூர் பகுதியைச் சேர்ந்த அணிகள் மோதின. இதில் ஒரு புள்ளி வித்தியாசத்தில் கெருகம்பாக்கம் அணி வெற்றி பெற்று முதல் பரிசு தொகையை தட்டி சென்றுள்ளது. வெற்றி பெற்ற அணிக்கு மதுரவாயல் சமூக சேவகர் கிங் தேவதாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசு தொகை மற்றும் கோப்பைகளை வழங்கினார். முன்னதாக ரசிகைகளாக கபடி பார்க்க வந்த பெண்கள் கபடி வீரர்களை கைகுலுக்கி வாழ்த்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கபடி போட்டியை அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர்.
அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மதியம் சாப்பிட்ட பிரிஞ்சி இவர்கள் தான் செய்து கொடுத்தார்கள் என்பதனை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களே செய்து அவர்களே பார்சல் செய்து அன்போடு அளித்தார்கள் என்பதனை இந்த தருணத்திலே செய்து கொள்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து இந்த விழாவினை சிறப்பிக்க எங்களுடைய அருமை அண்ணன் அவர்களை வருக வருக என அணியினர் முதல் பரிசை அடித்து அதை மாமா விமல் மாமா அவர்களிடம் வந்து பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்
அங்க அங்க.